அன்பார்ந்த பக்தர்களே, இன்று நாம் தெய்வீக அருளால் பிரசித்தி பெற்ற வேல்மலை முருகனின் சிறப்பு பற்றி விரிவாக அறிய இருக்கிறோம். முருகன் என்பது அறிவின் கடவுள், வீரத்தின் கடவுள், கருணையின் கடவுள். அவரது கையில் இருக்கும் வேல் என்பது சக்தியின் குறியீடு மட்டுமல்ல, அது அசுர சக்திகளை அழித்து பக்தர்களை காப்பாற்றும் கருணை வேல். தமிழகத்தில் பல முருகன் கோயில்கள் உண்டு. பாழமலை, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை. அந்த வகையில் ஒரு புனித தலம் தான் வேல்மலை. வேல்மலை என்ற பெயர் இட்செல்ஃப் முருகனின் வேல் உடன் தொடர்புடையது. புராணங்களில் சொல்லப்படுகிறது, அசுரர்களின் துன்பத்தால் தெய்வங்கள் பீடிக்கப்பட்டபோது முருகன் தனது தெய்வீக வேலுடன் அசுரர்களை அழித்தார். அந்த அருள் நிலம் தான் வேல்மலை. முருகன் இரண்டு கொன்சொப்ஸ் உடன் தொடர்புடையவர், தேவசேனை, வள்ளி. வேல்மலையில் முருகனின் அருள் வள்ளியம்மையோடு மிகுந்த பிணைப்புடன் உள்ளது என்று நம்பப்படுகிறது. பக்தர்களின் நம்பிக்கைப்படி முருகன் இங்கு அரவணைத்து காப்பவன். மகனுக்கு அறிவு வேண்டும் என பெற்றோர் வேண்டுகோள் வைக்கிறார்கள். இளம்பெண்கள் திருமண சிக்கல் தீர்க்க வேண்டுகிறார்கள். வியாபாரிகள் தொழில் வளர்ச்சி வேண்டுகிறார்கள். வேல்மலை முருகன் கோயிலில் தினசரி வழிபாடு மிகுந்த சக்தி வாய்ந்தது. காலை நேரத்தில் முருகனுக்கு அபிஷேகம் செய்வது, பால், தேன், சந்தனம், பஞ்சாமிர்தம். அபிஷேகத்துக்கு பின் திருப்புகழ் பாடப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் முருகனின் மிக பெரிய சிறப்பு. அந்த ஆறு நாட்களில் முருகனை வேண்டினால் மனத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வார்கள். அது ஒரு கவசம் போல வாழ்க்கையில் காப்பாற்றும். சூரசம்ஹாரம் திருவிழாவில் முருகன் அசுரனை அழிக்கும் நிகழ்ச்சி செய்யப்படுகிறது. இதை பார்த்த பக்தர்களுக்கு மனவீரம் பெருகுகிறது. மேலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு தீபம் ஏற்றினால் சிக்கல்கள் அகலும் என்று நம்பப்படுகிறது.